Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங்கில் டீ சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய இரண்டு வகையான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வீட்டில் மிச்சமாக இருக்கிற பழைய சாதம் வச்சு ஒரு ஸ்நாக்கும், அடுத்து வந்து வீட்டில் இருக்கிற பீர்க்கங்காய் எடுத்துக்கிறேன், பீர்க்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான மொறு மொறுன்னு ஒரு பஜ்ஜி. இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பழைய சாதம், மீதம் இருக்கிற பழைய சாதம் வச்சு நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சுவையான ஸ்நாக்காக மாற்ற போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் நைட்டாக செஞ்சதை காலையும் ரெடி பண்ணலாம், இல்லை காலைல செ வடித்த சாதத்தை நீங்கள் ஈவினிங்காகவும் மாற்றலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இருந்தாலும் நீங்கள் அப்படியே இந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்து இது கூட நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா, வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதில் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இது கூட வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கெல்லாம் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு சேருங்க, பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். அதனால் எடுத்த உடனே நிறைய சேர்த்துற வேண்டாம். அதுக்கப்புறமா இது கூட பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நல்லா அளந்து வச்ச கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காண்டி ஒரு கால் கப் அளவுக்கு வீட்டில் அரைச்ச அரிசி மாவு அதையும் சேர்த்தாச்சு. இது கூடவே அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம காரத்துக்கு உங்களுக்கு விருப்பம் போல் நான் பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருந்தேன், அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்தாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இது சேர்த்ததுக்கப்புறமா இனி நம்ம கை வச்சு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வேண்டாம் அப்படின்னா நம்ம தண்ணியே தேவையில்லை. நம்ம சா அந்த சாதத்தோட ஈரமே நம்ம கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து இதை வந்து எப்படி பிசைஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்க அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஈஸி தான், கை வச்சு நம்ம மசிச்சு அமுத்தம் கொடுத்தாலே நல்லா நல்லா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக மாறிடும், கஷ்டம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி சேஃப்க்கு நான் உருண்டை உருண்டை இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நான் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உருண்டைகளாக வேணும்னா கூட நீங்கள் உருண்டைகளாக உருட்டிக்கலாம், அதை விட சைஸாக உருட்டிக்கலாம், உங்களுக்கு விருப்பம் தான். எந்த சைஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வந்து உருட்டிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து கம்மியான அளவில் மிதமான சூடு போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா நுர கூட்டி வருது பாருங்கள், அந்தளவுக்கு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், அதனால் போட்ட உடனே இந்த மாதிரி தான் பொங்கிட்டு வரும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா வந்து திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட அடியெல்லாம் பிடிக்காது, ஒட்டெல்லாம் ஒட்டாது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து வெளியில் எப்படி நல்லா மொறு மொறுன்னு இருக்கோ உள்ளேயும் நல்லா வந்து வேகும். இல்லைன்னா உள்ள மாவாக இருந்துட்டு வெளியில் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்காது, நல்லா இருக்காது இல்லை. அதனால கொஞ்சம் பொறுமையாயே அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் பொறுமையாக வேக வைக்கணும்.
அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லாகவும் நல்லா வந்து எடுக்கும்போது சல சல சலன்னு நல்லா ஒரு மொறு மொறு தன்மையோடு இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிற மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி செஞ்சுட்டு மொத்தமாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்றலாம். அவ்வளோதான். இது ஈஸியாக பண்ணிடலாம். இது கூட சட்னி இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை நீங்கள் சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு டேஸ்டியான வீட்டில் இருக்கிற மீதமான சாதம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் பார்த்தாச்சு. இப்போ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரொம்ப ஒரு எலசா, அதாவது ரொம்ப பிஞ்சான பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. முத்தனான பீர்க்கங்காய் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், பஜ்ஜி டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் எலசா எடுத்துகிட்டு தோலை நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெல்லிசா எவ்வளோ தூரம் உங்களால் முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசா கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசா கட் பண்ணாதான் பஜ்ஜி சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்காது, உள்ள காய் சேர்த்த மாதிரி இருக்காது. இப்போது இது வந்து வாழைக்காய்க்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் மெல்லிசா சேர்த்துட்டிங்கன்னா அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெல்லிசா கட் பண்ண இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், இது வந்து அளவில் ரெண்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சும்மா அந்த காயில் வந்து இந்த காரம் உப்பு கொஞ்சம் இறங்குறதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம பஜ்ஜி சாப்பிடும்போது இந்த வெஜிடபிள்ஸ் வந்து உள்ளே வந்து வித்தியாசமாக தெரியாது, கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு நான் அளந்துக்கிறேன். பஜ்ஜிக்கு நம்ம மாவு ரெடி பண்ணுவோம்ல அதே மாதிரி தான். கொஞ்சம் கிரிப்ஸினஸ் நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்குங்கிறதுக்காண்டி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுவோம்ல அதே மாதிரி இட்லி மாவை விட கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்தாலும் தப்பில்லை, அந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் அது கட் பண்ணி வச்சுருக்கோம், குட்டி குட்டியாக தான் போட்டு எடுக்க போகிறோம். அதனால கொஞ்சம் நல்லா வந்து மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் தப்பில்லை, ரொம்ப தண்ணி ஆகிட்டா தான் ஒட்டாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த குட்டி குட்டி பபிள்ஸ்லாம் எதுவும் உருண்டைகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூடு, அதாவது போட்ட உடனே இந்த மாதிரி எலும்பி வரும் பாருங்க, அந்தளவுக்கு சூடு போதும். இப்போ ஒரு ஒரு காய் பீஸ் எடுத்து எடுத்து அதில் போட்டு நல்லா டிப் பண்ணிட்டு போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கம்மியான சூட்டில் வச்சுருந்தீங்கன்னா நம்ம என்ன பலகாரங்கள் போட்டு செஞ்சாலும் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் போட்ட உடனே அது எலும்பி வர அளவுக்கு சூடு கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா மொறு மொறு மொறுன்னு நம்மளோட பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான பீர்க்கங்காய் வச்சு ரொம்ப ஒரு சட்டுன்னு ஈஸியாகவே பண்ணக்கூடிய ஒரு பஜ்ஜி பார்த்தாச்சு. ஒரே மாதிரி பஜ்ஜி சாப்பிடாம வாழைக்காய் பஜ்ஜி வெங்காய பஜ்ஜின்னு சாப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ரெசிபியுமே நம்ம சூப்பராக பார்த்தாச்சு. ரெண்டு ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன். அடுத்து வந்து நான் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சு தான். அதனால் அடுத்து நான் போட போகிற வீடியோக்காக காத்துட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் உங்கள் கூட நான் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.